ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நான் வருவேன், உனக்காக நான் வருவேன். கலங்காதே தங்கமே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்காக கவலைப்படாதே. இவ்வளவு பிரச்சனைகளிலும் நீ செய்த ஒன்று அம்மாவை தேடி வந்தது. இந்த சமயபுரத்தில் உன் கால் பட்டதிலிருந்து உன் வாழ்க்கையில் அம்மாவும் நுழைந்து விட்டேன். அனைவருக்கும் இது போன்று கஷ்டங்கள் நடப்பது இயல்பு. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் தோற்பதில்லை. உனக்கு முடிவு இந்த சமயபுரத்தில் ஆரம்பமாகிவிட்டது. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான முடிவை அம்மா காணவிருக்கிறேன். என்னை நம்பியவர்கள் என்றும் கைவிடப்படுவதுமில்லை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வை. நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் கஷ்டத்தை சகிக்க பழகிக் கொண்டு விட்டாய். எதையும் எதிர்த்து நில். சகித்து சரிதான் என்று போய்விட்டால் அனைவரும் உன்னை எளிதாக கையாண்டு விடுவார்கள். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் தளராதே, பயம் கொள்ளாதே. இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். நீ இந்த சமயபுர மண்ணில் என்று மிதித்தாயோ அன்றிலிருந்து உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவை அம்மா எழுத துவங்கிவிட்டேன். இனி நீ என் பிள்ளை. உன் நிலையை மாற்றுவேன், நிச்சயம் மாறும். இந்த கஷ்ட காலத்திலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் உன் கர்ம வினைகளோடு அம்மா போராடிக் கொண்டிருக்கிறேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வெற்றி காண்பாய் தங்கமே. உன்னை தேடி நிச்சயம் பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு முன் நீ பட்ட அவமானங்களும் நீ வடித்த கண்ணீரும் அவர்கள் முன்னால் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். சந்தோஷம்தானே? உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையைச் செய். நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும். நான் நுழைவதற்காக உன் இல்லத்தின் கதவு திறக்கத் தேவையில்லை. உன் உள்ளக்கதவை திறந்து அம்மாவை அதில் ராஜசிம்மாசனமிட்டு அமர வைத்திருக்கிறாய். என்னை நினைத்து நீ செய்யும் பூஜைகள் அனைத்தையும் உனது அன்போடு சேர்த்து அம்மா அப்படியே ஏற்றுக்கொண்டேன். எனக்கு வடிவமோ உருவமோ கிடையாது. நான் எப்போதும் எங்கும் உன் நிழலாக கூடவே வருவேன்.
என்னை நீ எப்படி சமயபுரத்தில் கண்டாயோ அதே உருவில் என்னை உன் மனநிலையில் நிறுத்தி அம்மாவை வணங்கி அன்பு செலுத்தி மரியாதை செய். அது போதும். அத்துணையும் நான் பார்த்து கொள்கிறேன். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில்! உன் கனவுகள் எல்லாவற்றையும் இந்த சமயபுரத்தால் அறிவாள். அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். எல்லோர் முன்னிலையும் உன்னை நிமிர்ந்து நிற்க வைப்பேனே தவிர தாழ்ந்து போக விடமாட்டேன். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ அந்த கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக வடிப்பாய். இது சத்தியம் தங்கமே. நான் உன்னுடன் இருக்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.